Tirupattur மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த பால்நாங்குப்பம் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவராக தேன்மொழி ரமேஷ் உள்ளார். இந்த நிலையில் இந்த ஊராட்சியில் பெருமாள் வட்டம் மற்றும் மச்சக்கண்ண வட்டம் அளித்த பகுதிகளில் 15வது மாநில குழுவிலிருந்து மின் மோட்டார் அமைக்கப்பட்டதாக கூறி சுமார் 1,74,000 என இரண்டு இடங்களில் பில் கிளியர் செய்துள்ளார். இதனை அறிந்த அந்த ஊராட்சியில் வார்டு உறுப்பினர்கள் பால்நாங்குப்பம் ஊராட்சி மன்ற தலைவர் பல்வேறு முறைகேடுகள் செய்துள்ளதாக குற்றம் சாட்டினார். அது மட்டுமல்லாமல் மோட்டாரே இல்லாமல் மின் மோட்டார் இயக்கப்படுவதாக கூறி பில் எடுத்ததாக வார்டு உறுப்பினர்கள் குற்றம் சாட்டி ஆழ்துணை கிணற்றிலிருந்து ஒரு பைப்பை மட்டும் எடுத்து காண்பித்து செய்தியாளர்களிடம் ஆதங்கத்தை கொட்டி தீர்த்தனர். மேலும் ஒரே ஒரு பைப்புக்காக லட்சங்களை ஊராட்சி மன்ற தலைவர் அபகரித்து விட்டதாகவும், அதேபோல இந்த ஊராட்சியில் பல்வேறு முறைகேடுகளில் ஊராட்சி மன்ற தலைவர் ஈடுபட்டதாகவும், அதற்கு உடந்தையாக கிளர்க் சரவணன் செயல்படுகிறார் என அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வைத்தனர். இதுகுறித்து மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தனர்.
இதுக்கு எடுத்துட்டாங்களா?
பில்லு எடுத்திருக்காங்க சார். 24 25 போட்டு எடுத்திருக்காங்க.
எவ்வளோ எடுத்திருக்காங்க?
1.76 சார்.
ஒன்று.
இப்போ தலைவர் வந்து எங்கே போனார்?
தலைவர் எங்கே போனார்? வீட்டில் தான் இருப்பார். இது கிளார்க்கும் தலைவரும் தான் உடந்து.
கிளார்க் பேர்?
சரவணன். சரவணன்னா கிளார்க் வந்து இன்சார்ஜ். இது
இது மட்டும் தான் இருக்கா? இன்னும் வேறு எதனா போர் கீர் பண்ணியிருக்காங்களா?
இன்னொன்று இருக்குது.
இன்னொன்று அப்லோடு பிளாட்டு இது இல்லாதவே அப்லோடு கொடுத்துக்குறாங்க, கரெக்டான முறை இல்லாத.
இன்னொன்று. வண்டியில் இதில் வரணுமா? இதில் வரணுமா?
பைப் மட்டும் தான் இருக்குது, மோட்ரு இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. பழைய பைப் இறக்கின்னு கணக்கு காமிச்சிக்கிறாங்க.
இதுக்கு எவ்வளோ பில் எடுத்துக்கிறாங்க?
அப்புறம் 1.74 சில்லற,
1,70,000.
1,74,781 ரூபா.
781 ரூபா.
நான் திருப்பத்தூர் மாவட்டம் பாலாங்குப்பம் ஊராட்சியில் வந்து மூணாவது வார்டில் வந்து மின் மோட்டார் அமைச்சு ஒரு இப்போ டேங்க் இது போர் போட்டிருக்காங்க. போர் போட்டுட்டு ஒரு சாற்றம் வைக்கல, ஒரு மோட்டரும் கிடையாது. ஒரே பைப்பை வச்சு மின் இணைப்பு வழங்கிட்டேன்னு வாங்கிட்டாங்க. பஞ்சாயத்தில் தீர்மானம் போட்டு எடுத்துட்டாங்க. இதுக்கு தலைவரும் கிளார்க்கும் தான் உடந்த ஊராட்சி மன்ற தலைவர் தேன்மொழி ரமேஷ், சரவணன் கிளார்க்கு. இது 9வது வார்டுலேயும் அதே போல் இங்கேயும் அதே போல் நடந்திருக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.